Hello friends, welcome to Future Government Officer YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு புவியியலில் இருக்க ஆசியா மற்றும் ஐரோப்பா கண்டத்தை பற்றி தான் லைன் பை லைன் கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். சரிங்களா? நீங்கள் இதை வந்து கண்டினியூவாக பாருங்கள். இதில் ஒரு எழுபது கொஸ்டின்ஸ் அது போல் கவர் ஆகும்.
ஸ்கூல் புக்
ஸோ ஒரு வாட்டி படிச்சுட்டு இந்த லைன் பை லைன் கொஸ்டின்ஸுமே ஒரு வாட்டி படிங்க. இன்னும் உங்களுக்கு ஞாபகம் அதிகமாகும். இதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் படித்த மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிய மற்றும் ஐரோப்பா கண்டம். ஆசிய கண்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
உலகின் உலக
மிகப்பெரிய மற்றும் அதிக மக்கள் தொகை கொண்ட கண்டம் ஆசிய கண்டம். ஆசியாவை ஆப்பிரிக்காவிடம் இருந்து பிரிக்கும் கால்வாய் சூயஸ் கால்வாய். சூயஸாவை வட அமெரிக்காவிடம் இருந்து பிரிக்கும் நீர் சந்தி பேரிங் நீர் சந்தி.
ஆசிய கால்வாய்.
பேரிங் நீர் சந்தி. ஆசியாவிலேயே மிகவும் பரந்து காணப்படும் தாழ்நிலம் சைபீரிய சமவெளி. சைபீரிய சமவெளி. மலைத்தொடர்கள் கூடும் பிரியும் இடங்கள் டேஷ் எனப்படும் முடிச்சு. முடிச்சு. உலகின் உயரமான மலைத்தொடர் இமயமலை தொடர். இமயமலை தொடர். உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட் சிகரம். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட் சிகரம். உலகின் கூரை என அழைக்கப்படுவது திபெத். உலகின் கூரை என அழைக்கப்படுவது திபெத். திபெத் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது மூன்றாம் துருவம். திபெத் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது மூன்றாம் துருவம். உலகின் மிகப்பெரிய தீவுக்கூடம் இந்தோனேஷியா. உலகின் மிகப்பெரிய தீவுக்கூடம் இந்தோனேஷியா. ஆசியாவின் மிகப்பெரிய நீளமான ஆறு யாங்சி. ஆசியாவின் மிகப்பெரிய நீளமான ஆறு யாங்சி. உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம். உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் முப்பள்ளத்தாக்கு நீர்த்தேக்கம். இந்தியாவில் உள்ள டேஷ் அதிக மழைப்பொழிவை பெறுவதால் இது உலகின் மிக ஈரப்பதம் வாய்ந்த பகுதி என்று அழைக்கப்படுகிறது சிங்ராம்.
மவுஸ்
ஆசியாவின் மிக வெப்பமான பாலைவனம் தார் பாலைவனம். அரேபிய பாலைவனம் சொல்லுவாங்க. ஆசியாவின் மிக வெப்பமான பாலைவனம் தார் பாலைவனம். ஆசியாவில் மிக வெப்பமான பாலைவனம் தார் பாலைவனம், அரேபிய பாலைவனம். ஆசியாவின் மிகவும் குளிர்ந்த பாலைவனம் கோபி தக்லாமக்கன். டேஷ் பாலைவனம் உலகின் மிக தொடர்ச்சியான மணற்பாங்கான பாலைவனம் ரூபல்காலி பாலைவனம். உலகிலேயே அதிகளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு இந்தியா. உலகிலேயே ஆசியாவில்தான் அதிகளவு டேஷ் உள்ளது இரும்புத்தாது மற்றும் நிலக்கரி தாது. ஆசிய நாட்டு மக்களின் முதன்மையான தொழில் வேளாண்மை. ஆசிய நாட்டு மக்களின் முதன்மையான தொழில் வேளாண்மை. ஆசியாவிலேயே மிக அதிகமான பயிர் செய்ய ஏற்ற நிலப்பரப்பை கொண்ட நாடு இந்தியா. ஆசியாவின் முக்கிய உணவுப் பயிர் நெல் மற்றும் கோதுமை.
தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது தாய்லாந்து. உலகிலேயே மிக அதிகமான நெல் உற்பத்தி செய்யப்படும் நாடு சீனா, இந்தியா. உலகிலேயே டேஷ் பேரிச்சம்பழங்கள் அதிகளவில் உற்பத்தி செய்கிறது. ஈரானில் தான் பேரிச்சம்பழம் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்களாம். உலகின் தாழ்வான பகுதி சாக்கடல் ஆசியா. உலகின் தாழ்வான பகுதி சாக்கடல் ஆசியா. ஆசியாவின் மிக பெரிய பாலைவனம் ஐரோப்பிய பாலைவனம். ஆசியாவின் மிக பெரிய பாலைவனம் ஐரோப்பிய பாலை.
உலகின் பாலைவனம்.
மிகச் சிறந்த நன்னீர் மீன்பிடி ஏரி உள்ள டோன்லேசாஃப் ஏரி. டோன்லேசாஃப் ஏரி. ஆசிய நெடுஞ்சாலை வலையமைப்பிலேயே மிக நீளமான நெடுஞ்சாலை ஆசிய நெடுஞ்சாலை. ஆசிய நெடுஞ்சாலை. ஐரோப்பாவை தெற்கு ஆசியாவுடன் இணைப்பது நன்னம்பிக்கை முனை வழி.
நன்
கிழக்காசிய துறைமுகங்களை மேற்கு அமெரிக்க நாடுகளின் துறைமுக துறைமுகங்களுடன் இணைக்கின்றது டிரான்ஸ் பசிபிக் வழி. டிரான்ஸ் பசிபிக் வழி. ஐரோப்பாவை தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுடன் இணைப்பது சூயஸ் கால்வாய் வழி. சூயஸ் கால்வாய் வழி.
ஐரோப்பா
கண்டம். முதன்மை தீர்க்க ரேகையான ஜீரோ டிகிரி தீர்க்க ரேகை இங்கிலாந்தில் உள்ள வழியே கடந்து செல்கிறது. கிரீன்விச். தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படும் கண்டம் ஐரோப்பா கண்டம். உலகிலேயே நீர் மின்சாரத்தை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடுகள் நார்வே, ஸ்வீடன். Norway, Sweden. இங்கிலாந்தின் முதுகெலும்பு என அழைக்கப்படுவது பென்னைன்ஸ் பீடபூமி. பென்னைன்ஸ் பீடபூமி. மத்திய தரைக்கடல் பகுதியின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை ஸ்ட்ரோம்போலி எரிமலை.
மத்திய
ஸ்ட்ரோம்போலி எரிமலை. ஐரோப்பாவின் மிக நீளமான ஆறு வோல்கா. வோல்கா. மத்திய தரைக்கடல் காலநிலையை வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலை பிரிக்கின்ற ஒரு அரணான விளங்குகிறது ஆல்ப்ஸ் மலைத்தொடர். ஐரோப்பாவின் மிக முக்கிய மீன்பிடி தளம் டாகர் பாங்க்ஸ். டாகர் பாங்க்ஸ்.
Thanks for வாட்சிங். ஸோ இந்த ஒன்லைனர்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Next topic line by line questions கண்டினியூஸாக நம்ம பேஜில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கண்டினியூவாக பார்த்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்லா சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கிறோம். Thanks for வாட்சிங். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.